கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம். இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். ஒருவேளை இந்த வார்த்தை திருமண ஆராதனைகளிலே வாசிக்கப்படுகிற வார்த்தை, குடும்ப வாழ்க்கையை கட்டுகிற மக்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற வாழ்க்கை வார்த்தை. இதை சிந்திக்கும் பொழுதெல்லாம் நான் இணைக்கப்பட்ட நாள் தொட்டு, குடும்ப வாழ்க்கையில வந்த நாள் தொட்டு என் வாழ்க்கை முறைமைகளை எப்படி அமைத்திருக்கிறேன் என்று சீர்தூக்கி பார்க்க வைக்கிறது. வாழ்க்கை என்பது விட்டு கொடுத்தலே அடங்கியிருக்குது. When we give up, we can success in our family life. அன்புக்குரியவர்களே, இந்த நாளின் தியானத்தில ஏன் இது வருகிறது என்று சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் என் தேவன் இதை கொண்டு யாரோடாவது பேசுவார் என்று நான் நம்புகிறேன். வாழ்க்கையில ஒரு துவக்கத்தை ஆரம்பிக்கிற, வாக்கு கொடுத்து கணவனாய் மனைவியாய் மாறுகிற மக்கள் தங்கள் வாழ்நாளில் விட்டு கொடுத்தல வரும் பொழுதுதான் வெற்றியான வாழ்க்கையை காண முடியும். பல நேரங்களிலே குடும்ப வாழ்க்கை என்பது புரிதலிலே அடங்கி இருக்கிறது. அந்த புரிதல் இல்லை என்று சொன்னால் ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறது ஒன்று உண்மைதான். கணவன் மனைவி புரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை இன்பமாய் காணப்படும். ஆனால் அந்த புரிதலோடு கூட அந்த புரிதல் வரும் பொழுது அடுத்த அடிச்சுவடு எதுவென்று சொன்னால் விட்டு கொடுத்தல், புரிந்து கொண்டு செய்கிற காரியம். சொல்லுவாங்க, அங்கேருந்து மனைவி தண்ணி குடத்தை தூக்கிட்டு வந்தாலாம். ஒரு குடத்தை இறக்கி வச்சுட்டு அடுத்த குடத்தை கொண்டுறதுக்காண்டி போயிருந்தப்போ வெளியே போயிருந்த கணவன் வந்தார். வெளியே தெரியாம அந்த குடத்தில் மேலே மோதிட்டா. அப்படி மோதினோடனே கதவை திறக்கும் பொழுது இந்த குடத்தின் மேலே பட்டு குடம் உடைந்து தண்ணியெல்லாம் ஊற்றி போச்சாம். அப்போ ஐயோ உடைஞ்சு போச்சே அப்படின்னு அவரு இங்க பாதையில வைக்கிறது அப்படின்னு சொல்ற வார்த்தையை பயன்படுத்துகிற நிலைமையிலும் உண்டு. பாதையில வச்சதுனால தானே நான் அந்த கதவை திறக்கும் பொழுது உடைஞ்சு போச்சு. ஆனால் அதே நேரத்துல ஐயோ எங்கேருந்தோ தண்ணியை தூக்கிட்டு வந்த என் மனைவி என்னை வச்சாலே ஐயோ ஆச்சே என்ன பண்றது, திரும்ப மனைவியை தேடி போய் நீ வச்சிருந்து தெரியாம நான் இடிச்சிட்டேன், குடம் உடைஞ்சு போச்சு, இந்த குடத்தை கூட நான் தூக்கிட்டு வரேன்னு தூக்கிட்டு வர்றதுங்கிறது இன்னொரு விதமான அன்பு.
அந்த புரிதல் வரும் பொழுது, அந்த விட்டு கொடுத்தல் வரும் பொழுது அங்கே மேன்மையான காரியங்கள் வருகிறது. ஆனால் அதை புரிந்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கையில நாம் சற்று தெளிவாய் காணப்பட வேண்டிய மக்களாய் காணப்படுகிறோம். சராசரியாக இந்த காலங்களில அறுபத்தி ஓரு சதவீதம் கிறிஸ்தவ திருமணங்கள் முறிவுக்குள்ளாய் வருகின்றன. ஏன்? மேட்டிமையின் சிந்தனை, தான் என்கிற எண்ணங்கள், தன் நிலையிலே தான் உயர்ந்திருப்பதாய் தோன்றுகிற எண்ணங்கள், விட்டு கொடுக்க மனப்பான்மை இல்லாத தன்மைகள், இவற்றினாலே இவை முறிவுக்கு நேராக வருகின்றன. பெற்றோருக்கும் சங்கடம், மற்றோருக்கும் சங்கடம். இவை எப்பொழுது புரிந்து கொண்டு வரப்போகிறது? ஒரு முதியவரிடத்துல முதியவர் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தாராம். அங்கே அந்த மணமக்களை பார்த்து ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டு, உங்கள் திருமணம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை என்பது நிறைவான தன்மையிலே விட்டு கொடுக்கிற தன்மை காணப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு நூலை கணவன் மனைவியினிடத்துல நூலின் நுனியை கொடுத்து விட்டு அடுத்த முனியை தான் பிடித்து கொண்டு அவரிடத்தை சொன்னாராம், இதை அறுத்து விடுங்கள் இழுத்து என்று சொன்னாராம். அவர்கள் இழுக்க ஆரம்பித்தார்கள். உடனே இந்த முதியவர் அவர்கள் பின்னாலேயே சென்று கொண்டே இருந்தார். பின்னாலேயே சென்று கொண்டிருக்கிறதுனால இந்த நூலை அறுக்க முடியவில்லை. நீங்க இப்படியே வந்துக்கிட்டு இருந்தா அறுக்க முடியாது அப்படின்னாங்களாம். இதுதான் குடும்ப வாழ்க்கை. அது அறுபடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் பின் செல்ல வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது அழகாக இருபத்தி நான்காவது வருஷத்துல, தன் தகப்பனையும் தாயும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், ஒரே மாம்சமாயிருப்பார்கள். இந்த விட்டு கொடுத்தல், இந்த புரிதல், Give up வரும் பொழுது வெற்றியான வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையை தேவன் தாமே தம்பதியர் மத்தியிலே கொடுத்து நிறைய ஆசிக்குள்ளாய் நடத்துவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலங்களில் குடும்ப வாழ்க்கைக்குள்ளாய் வந்த மக்களுக்காய் செபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும், அவர்களுடைய புரிதலிலும் விட்டு கொடுத்தலிலும் நீர்த்தாமே பிரசன்னராய் இருந்து ஆலோசனை கொடுத்து நல் இல்லறத்தை துவக்க உதவி செய்வீராக. கிருபையினால் நடத்தும். துதி கன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.